அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் என்னுடைய ஒரு ஜோதிடத்துறையில் இருந்து ஒரு அற்புதமான ஒரு இடத்த அமைச்சு கொடுத்துருக்காங்க ஐயா. நான் உள்ளே வந்து பார்த்தோன்னே நம்மளை எங்கே ரொம்ப மேடையில் கொண்டு போய் உட்கார வச்சுருவாங்களோன்னு ரொம்ப வேதனைப்பட்டு வந்தேன். உங்கள் பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிறதா முதல்ல எனக்கு சந்தோஷம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, kalavani படத்தை பார்த்துருக்கீங்களா யாராவது? அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா புக்கு கையில் பாதி ஓப்பன் பண்ணி பாதி இருக்கும், பார்த்துருக்கீங்களா ஐயா? அது எதுனாலேன்னு யாராவது சொல்லுங்களேன், சும்மா ஜென்ரலாக சொல்லுங்கள், கேட்கும். kalavani கையில் புக்கு இருக்குது, பாதி ஓப்பன் பண்ணி இருக்கும். அந்த வடிவத்தில் எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க. ஆனால் அதோட அர்த்தம் என்னன்னு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், சந்தோஷப்படுவேன். சொல்லுங்களேன்.
கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடலளவு.
அது ரொம்ப சந்தோஷம். இன்னும் சொல்லுங்களேன் தெரிஞ்சவங்க. அம்மா சொன்னது சரிதான். அதாவது என்ன சொல்லுதுன்னா, நானும் முழுசாக படிக்கலை, பாதியோடு அந்த புக்கு இருக்கிறதுனால நானும் படித்து கொண்டு தான் இருக்கிறேன்னு. அதனுடைய ஏதாவது அவங்கள பெரிய கலைவாணினா பெருசு நினச்சக்கூடாதுங்கிறக்காக முழுசாக மூடி வைக்காமல் பாதி புக்கோடு ஓப்பன் பண்ணி ஏதோ ஒரு சித்தர்கள் அந்த காலத்தில் வடிவம் அமைச்சு அதை இப்படி சொல்ல வைக்கிறக்காகத்தான் வச்சுருக்காங்க. கரெக்டுங்களாம்மா?